அஞ்சலி ரெஜினாவும் பேச்சம்மா வீட்டு முன்னாடி பட்டாசுலாம் போட்டு கொளுத்தி ஊரையே அலப்பறை பண்ணிக்கிட்டு கூட்டிட்டு வராங்க. அஞ்சலி சொல்றாங்க, இந்த நல்ல விஷயத்த வீட்டுக்குள்ள போய் பேசுவோம் பூமி. வீட்டுக்குள்ள போன உடனே அந்த குலசாமி அருளால நான் கர்ப்பமா இருக்கேன் பூமி, உன்னோட வாரிசு தான் அப்படின்னு சொல்லி அஞ்சலி சொல்றாங்க. முத்தழகு அப்படியே வெல வெளத்து போயிடுறாங்க. பூமி அப்படியே முறைச்சு பாத்துட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் யோசிச்சாங்க, அஞ்சலி கர்ப்பமா இருக்காங்கன்ற விஷயத்த சொல்லி பூமி என்னை ஏமாத்த மாட்டாருன்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க முத்தழகு. முத்தழகு இல்ல அப்படின்னு சொல்லி கத்திட்டு மயங்கி விழுந்துடுறாங்க. ரெஜினா சொல்றாங்க, முத்தழகுக்கு எவ்வளவு பொறாம பாரு, ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கு, இத கூட கேட்க மாட்டேங்கிறியே, உடம்பு முடியாம உடம்புல ரத்தம் இல்லாதனால மயங்கி மயங்கி விழுகிறா, இவளை கூட்டிட்டு போய் அந்த ரூம்ல படுக்க வைங்க அப்படின்னு சொல்றாங்க. பாண்டியம்மா, விமல் எல்லாம் அப்படி ஒரு சந்தோஷமா கொண்டாடுறாங்க. முத்தழகு ரூம்குள்ள இருந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த கேள்விப்படுற முத்தழகோட ஃப்ரெண்டு வேகமா ஓடி வர்றாங்க. பூமியை பார்த்து பேசுறாங்க, இது எப்படி உண்மையா இருக்க முடியும்? ஆஸ்பத்திரியில இருக்கும் போது முத்தழகு நான் கர்ப்பமா இருக்கிறேன், எனக்கு அதுக்கான அறிகுறி தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாலே, உறுதியா சொன்னாலே, அது எப்படி அவ கர்ப்பமா இல்ல அஞ்சலி கர்ப்பமாயிடுச்சு, இதுல என்ன தில்லுமுள்ளு பூமி ஐயா அப்படின்னு கேட்கும் போது பூமிக்கு உடனே ஒரு ஞாபகம் வருது, ஒருவேளை ஆஸ்பத்திரியில எதுவும் தவறு நடந்துருச்சோ அப்படின்னு. அதெல்லாம் இங்க சொல்ல முடியாது அப்படின்னு ஸ்வேதா கிட்ட போய் கேக்குறாரு. ஸ்வேதா கிட்ட மன்றாடி கெஞ்சி கேக்குறாரு, உன்னால மட்டும்தான் என்னை காப்பாத்த முடியும், அஞ்சலி கர்ப்பமா இல்லையான்னு சோதிக்க முடியாது, ஆனா முத்தழகு கர்ப்பமா இல்லையான்னு சோதிக்க முடியும்ல அப்படின்னு கேக்குறாங்க. ஸ்வேதா செக் பண்ண போறாங்க. அதுக்குள்ள ரெஜினா வந்து பஞ்சாயத்து ஆளுகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. இப்படி.